ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு, வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே நிறைஞ்சு தான் இருக்குது. ஏதோ ஒரு உறவு உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு உங்களை வெறுத்துட்டு போனாங்கன்னா இந்த ஒரு செயல் மட்டும் போதுங்க, கண்டிப்பாக அவங்க உங்களை விரும்பி தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒருத்தங்க உங்களை ரொம்ப வெறுத்துட்டு போனாங்கன்னா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கிறது மாதிரி நம்ம நாளைக்கு இருப்போமா அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. எப்போ யார் எப்படி மாறுறாங்க அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியாது, சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஒரு இன்டர்வியூ போகிறோம். ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நம்மளுடைய அனுபவம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இது நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் நிறைய கற்றுருப்போம். அதே போல தான் வாழ்க்கையில் எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லவே முடியாது. யாருனாலும் எப்படினாலும் மாறி போகும். இது மாறுகின்ற உலகம். இந்த உலகத்தில் ஒருத்தங்க இன்றைக்கி நல்லா பேசிட்டு திடீர்னு வெறுத்துட்டு போகிறாங்கன்னா மாறி போகிறாங்க. இந்த மாற்றங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொள்ளும்போது நமக்கு கவலை இருக்காது, சந்தோஷமாக தான் இருப்பீங்க. நீங்கள் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் முடியாமல் தான் இன்றைக்கி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் உன்னை தேடி திரியிறாங்க. அது என்ன அப்படின்னா நிம்மதிங்க. நிம்மதியான வாழ்க்கைக்கு பணம், பதவி, அந்தஸ்து இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லைங்க. அப்போ என்ன தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, பசிக்கும்போது அந்த பசியார சாப்பிட்றதுக்கு உணவு, ஆரோக்கியமான உடல்நிலை, போதுங்கிற ஒரு மனப்பான்மை, இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் இருந்துட்டாலே நம்மளுக்கு நிம்மதி தன்னாலே வந்துடுங்க. நிம்மதி இல்லாமல் பசிக்கு சாப்பாடு இருந்தும், பணம், பதவி, அந்தஸ்து எல்லாம் இருந்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானம், நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையே ஒரு நரகம் அப்படின்னே சொல்லுவேன். யாரோட வாசல்லையும் இந்த ரெண்டு விஷயத்துக்காக போய் நிற்கக்கூடாது. அது என்ன அப்படின்னா, பசிக்காக உணவு தேடி யாரோட வாசல்லையும் போய் நிற்காதீங்க. அதே போல் அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி அன்புக்காக ஏங்கி யாரோட வாசல்லையும் போய் நிற்காதீங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்களுடைய பேச்சை விட ஏமாற்றுவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. இவங்களுடைய பேச்சை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப இனிமையாக காலத்துக்கும் சமயத்துக்கும் தகுந்தார் மாதிரி பேசி நல்லா ஏமாற்றிட்டு திருப்பி நல்லா பேசியும் செய்வாங்க, நல்லா ஏமாத்தியும் செய்வாங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட காரணமே இல்லாமல் வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு குழி வெட்டுறாங்க, உங்களை ஏமாற்ற பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி ஒருத்தங்க முன்ன பின்ன தெரியாதவங்க உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பாக பாசமாக கருணையாக பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஒரு காலத்தில் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பாசமாக பேசி பழகுனவங்க திடீர்னு உங்களை விட்டுட்டு இன்னொரு உறவுக்கிட்ட போய் பேசி பழகிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்க மீது உண்மையாக அன்பு வச்சுருந்தா உங்களை அறியாமல் உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் துளிகள் வராங்க. இதுதாங்க உண்மையான அன்பு. ஆனால் இப்படி நீங்கள் உண்மையாக அன்பு வச்சுருக்கீங்க, ஆனால் அவங்க உங்களை வெறுக்கிறாங்க, உங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க, ஆனாலும் நீங்கள் அவங்க மீது உள்ள அன்பை குறைக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க. நீங்கள் இன்றைக்கி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, இதுக்கு அவங்க தகுதியே இல்லைங்க. எதனால் அப்படின்னா உங்கள் அன்புக்கும் உங்கள் பாசத்துக்கும் மதிப்பே இல்லை. ஒரு மதிப்பே தராத ஒரு மனிதனுக்காக இல்லைன்னா ஒரு பெண்ணுக்காக நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க. உங்கள் கண்ணீர் வந்து விலையேற பெற்றது. இந்த கண்ணீரின் மதிப்பு அவங்களுக்கு தெரியலை. காரணமே இல்லாமல் உங்கள் மீது அன்பே இல்லாத ஒரு மனிதனுக்காக விலையேற பெற்ற உங்கள் கண்ணீரை சிந்துவது வேஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இது ஒரு முட்டாள்தனம். அதாவது இப்போமாவது அவங்க உண்மையாக உங்ககிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதனால் சந்தோஷப்படுங்க. நம்ம ஒருத்தங்க கிட்ட போய் ரொம்ப உண்மையாக பழகியிருப்போம், உண்மையாக அன்பு வச்சுருப்போம், உண்மையாக நேசிச்சிருப்போம். அதே உண்மையும் அதே அன்பும் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்பும் செய்திருப்போம். அது மட்டும் இல்லை, நம்பிக்கையும் வச்சுருப்போம், அவங்களும் நம்மளே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க நம்மளே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சில நடத்தைகளோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒன்று மூலமாக நமக்கு தெரிய வரும்போது அப்போ பாருங்கள் வலிக்கும், வலி சொல்ல முடியாது, கொடுமை. இது எதனால் அப்படின்னா ஒருத்தங்க உண்மையாக நீங்கள் அன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி, அவங்கள உண்மையானவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. ஏன்னா நம்பிக்கை வச்சுட்டு அந்த நம்பிக்கையை உடையும் போது மனசளவில் காயங்களும் வலிகளும் அதிகமாக தாங்க இருக்கும். ஒருத்தங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க அப்படின்னா அந்த அன்போட கடைசி நிலை என்ன தெரியுமா? தொந்தரவு தராமல், பாரமாக இருக்காமல், அமைதியாக சைலன்ஸாக விலகி போவாங்க. இதுதாங்க அன்போட கடைசி நிலை அப்படின்னு சொல்லுவேன். ஒருத்தங்க உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்கன்னா, நீங்கள் அவங்க மீது அன்பாக இருக்கீங்கன்னா அவங்க எவ்வளோதான் உங்களை வெறுத்து ஒதுக்குனாலும் கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட போய் மன்றாடி இருப்பீங்க, அழுதுருப்பீங்க, என் அன்பை புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிச்சிருப்பீங்க. ஆனால் அதை ஒரு பொருட்டாகவே அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. லாஸ்ட்டு கட்டம், சரி நம்மளை தான் அவங்களுக்கு பிடிக்கலையே, அவங்களாவது பிடிச்ச மாதிரி லைஃப்பை எடுத்துக்கிடட்டு அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக நீங்கள் அங்கேருந்து வெளியே வாரீங்க பாருங்க. நம்ம அவங்களுக்கு எந்த வித பாதிப்பையும் கொடுக்கக்கூடாது, எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மௌனத்தோட வெளியே வாரீங்க பாருங்க. இதுதாங்க அன்புக்கு கடைசி நிலை. ஒருத்தங்க உங்கள் மீது அன்பாக இருக்காங்களா இல்லையா, அது உண்மையான அன்பா அப்படின்னு சொல்லி இதை வச்சு புரிஞ்சுக்கலாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ரொம்ப நேரம் ஒதுக்கி உங்களுக்காக டைமை ஒதுக்கி உங்ககிட்ட பேசுகிறாங்க பாருங்க, அது உண்மையான அன்பு. சிலவங்களை பாருங்கள், நேரம் இருந்தால் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது டைம் பாஸுக்கான அன்பு. நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு மதிப்பு தந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி உங்களுக்காகவே டைம் ஒதுக்கி பேசுகிறாங்க பாருங்கள். அப்படிப்பட்ட உண்மையான அன்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் பாருங்கள், ஏதோ ஒரு தேவைகளுக்காக பயன்படுத்துகிற அன்பு என்ன தெரியுமா? அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் எவ்வளவுதான் உங்களுக்கு டைம் பிஸியாக இருந்தாலோ அவங்களுக்கு டைம் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் அந்த தேவைகள் நிறைவேறின பிறகு உங்களை யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனாலும் இப்படி நேரத்தை ஒதுக்கி பேசுகிற உறவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தேவைக்காக பேசுகிறார்களா, அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்களை நீங்கள் எவ்வளோதான் நேசித்து எவ்வளோதான் பாசமாக இருந்தும் ஒரு உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்க மனசை ஐயோ நம்ம இவங்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கணும்னா வெறுத்த உறவை நினச்சி கலங்காதீங்க. முதல்ல அவங்க வெறுத்துட்டு போனாலும் நீங்கள் தனியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிங்க. அவங்கள விட வாழ்வாதாரத்தில் உயர்ந்த நிலைமைக்கு வந்து பாருங்க, வந்து காணிங்க. அவங்களே நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்காது. அதுலேருந்து நீ மூவ் ஆன் பண்ணி நெக்ஸ்ட்டு லெவலுக்கு நீங்கள் வரணும். அப்படி வந்துட்டு அவங்கள விட தகுதி தராதரத்தில் எல்லாத்துலேயும் உயர்ந்த நிலைமையில இருந்து நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அப்படி வாழ்ந்து காணிக்கும் போதே இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க. ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லணும். நிறைய காயங்கள் தந்திருப்பாங்க, நிறைய வலிகளை தந்திருப்பாங்க. எப்போ வெறுத்துட்டு போகும்போது அந்த வலிகளையும் காயங்களையும் நான் உனக்கு மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அப்போ கூட கொஞ்சம் அவங்க வெக்கி என்ன செய்வாங்க, தலை குனிவாங்க.
கூட கொஞ்சம் ஐயோ இவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ஒரு வார்த்தை போதுங்க அவங்கள உங்களை நேசிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்படி உங்கள் மன காயத்தை தந்துட்டு போனவங்க திரும்பி வந்தாங்கன்னா நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இவங்கள மன்னிக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலை இருக்கு பாருங்க, அதை மறக்கவே மறக்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலைகளை மறந்துட்டிங்கன்னா இன்னொரு முறை இன்னொரு ஆள்கிட்ட நம்பி ஏமாற வேண்டிய விஷயம் வரும். அதனால் அந்த சூழ்நிலையை மறக்காதீங்க. மனிதனை மன்னிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். இப்படி நீங்கள் இந்த மன்னிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள், வெறுத்தவர்கள் தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.